இதுதான் எங்கள் இடம். நாங்கள் வாங்கி எங்கள் மக்கள் வாங்கியிருக்க இடம். இதில் வந்து ஊன்றாங்க, இதில் வந்து ஊன்றாங்க. அவங்க இடம் அங்கே இருக்குது. அவங்களுக்கு இதுக்கு சொந்தமே இல்லை. ஆனால் அவங்க வயக்காட்டை பிளாட் போட்டு அந்த காலத்தில் விற்றுருக்காங்க. ரோடு பஞ்சாயத்தில் சேர்ந்த பிற்பாடு இந்த இடம் எங்கே தான் வாராங்களே, இதுக்கு என்ன நியாயம் சொல்ல போகிறீங்க? இல்லை பணக்காரன் அவங்களுக்கு ஏற்று பேச போகிறீங்களா? எங்கள் மாதிரி இல்லாதவங்க முன்னேறி பிழைக்கட்டும்னு நீங்கள் நியாயம் பேச போகிறீங்களான்னு சொல்லுங்கள். அப்போ அவங்க அதிகாரத்திலையும் அவங்க பணத்திலையும் அவங்க அதிகாரம் பண்ணுனா அவங்களுக்கு பேசுகிறீங்களா இல்லை எங்களுக்கு பேசுகிறீங்களான்னு நீங்கள் தான் சொல்லணும். இது வந்து இந்த இடம் நாங்கள் வாங்கியிருக்கு, இது பாத நடை. இதில் வந்து ஊன்றுறாங்க. இந்த வாய்க்காலை தாண்டி இடத்த பிளாட் ரோட்டை தாண்டி இங்கே வந்து ஊன்றதுல என்ன நியாயம்? கார அதிகாரி ஐயாவுங்க தான் இதை கேட்டு கொடுக்கணும், நியாயத்தை கேட்டு கொடுக்கணும்.
என்னைய கேட்டார், நான் சொல்லிட்டேன் அவர்கிட்ட. இது வந்து பாலம் இடம், இது வந்து சாக்கடை, கவர்மெண்ட் சாக்கடை.
என் மக்கள் வம்புக்கு போனாங்களா நியாயத்துக்கு போயிருக்காங்களான்னு இதில் வாருங்க.
இப்படி வாங்குற பூரா வம்பு வழக்கு.
இருக்கு.
ஆமாம்,
இது வந்து இந்த இடத்துக்கு இது பாத நடை. இதில் வந்து இந்த பார்த்துக்கங்க, ரோடு அங்கே இருக்குது, அது பிளாட்டு வாய்க்கா, அது சாக்கடை, இது ரோடு. இது ஏன் இடம்னு வாராங்களே, இதை என்னன்னு நீங்கள் பார்த்து வந்து கேட்டு கொடுங்க.
நேற்று கேட்க முடியே இன்ஸ்பெக்டர் சார் கேட்க முடியே நான் விவரத்தை பூரா சொல்லிட்டேன். சார் இது பொதோட, இது வந்து அவங்க இடம் கிடையாது, அது தினமா இருக்கனால எங்கள் இடம் சொல்லி தரேன். நான் நேற்று நானும் சொல்லிட்டேன். பத்திரம் இருக்கா சக்கரைன்னு கேட்டேன்.
ஏற்கனவே என்னங்க கொள்ளையடிச்ச கடையில் என் மக்கள் உழைச்சி சம்பாதிப்பாங்க கொள்ளையடிக்கிற சொன்னா நம்ம விடுவேன்.
என்கிட்ட பத்திரம் இல்லை லட்சுமின்டாப்புல. அப்புறம் நாங்கள் என்ன சொல்றோம், நான் 10 லட்சத்தை கொடுத்து 10 லட்சத்தை நான் வட்டிக்கு வாங்கி வட்டி கட்டினதே மிச்சம். திரும்பி அந்த காசை வாங்கிட்டேன்.
எனக்கு வகுத்த எரிச்சலாக இருக்கு. என்ன ஒரு நாய் நீ வேணாமா?
வாங்கிட்டு இப்படியே நாங்கள் எத்தனை நேரம் இப்படி அடையிறது?
இங்கே வந்தால் ஊண்டுவாங்க.
நாங்கள் ஆள் பேர் இல்லாதவங்க இப்படி எத்தனை நேரம் போய் தம்பி தம்பி நான் அவர்கிட்ட போய் கெஞ்சுறது சொல்லுங்கள். எங்களுக்கெல்லாம் யாருமே இல்லை, நான்லாம் அனாதை.
அட்வான்ஸ் வாங்க சொல்லி மிரட்டாங்களா உன்னை?
பார்த்துக்குங்க. ஆ அட்வான்ஸ் வா வட்டி கட்ட முடியல.
அட்வான்ஸ் கொடுத்த அட்வான்ஸ் எதுக்கு திருப்பி போனேன்?
திருப்பி இந்த இடத்த போய் கேட்டதுக்கு இந்த பாதை இருக்குது, இந்த இதில் எங்கள் இடம் இருக்குது லட்சுமி, நீ ஒன்றுக்குள்ள நீயே வந்து பேச வைக்கிறேன் சங்கட்டம் அப்படின்னாப்புல.
சொல்லு.
சரி இது என்னத்துக்கு என் அக்கா மயங்க பூரா நல்லது கெட்டது, மாமா மயங்க சண்டை ஓட்டு பேசுவதெல்லாம் இருக்காங்க. நம்ம ஏன் போய் விழுகணும்னு நான் காசை கேட்டு வாங்கிட்டேன். அவனு ஒரு வருஷம் அந்த ஆள் காசை வச்சுட்டு கொடுக்க மாட்டேன்ட்டாரு. இது சொந்த இடம் தாக்கா, இது பாதை தாக்கா, நான் பாதை ஓட்டு தரேன், நான் பாலம் போட்டு தரேன்டாப்புல. எதுக்குப்பா நான் கிடக்கிற இடைக்கு அப்படின்னு இந்த காசை கெஞ்சி கதறி 10 மாதமாக தல்லா குளத்துலையே அலைஞ்சு இந்த காசை வாங்கினேன்.
இப்படி வாங்குற ஆளை பூராமே தடுத்து தடுத்து அப்படி வச்சுக்கிட்டு இருந்தா.
இதே உண்மை, வேறு எதுவும் கிடையாது. இதே இந்த வாழை வந்து இது பொது வாய்க்கா, இது சாக்கடை. அது இப்போ இல்லை, சாக்கடை ஊற இப்போ அங்கிட்டு கட்டிட்டாங்க. இது வந்து நடவாதை 20 அடி வரணும். நடவாதை 20 அடி வரணும்.
20 வராது, 25 அடி வரணும்.
இதில் இருக்கிறதே 10 அடி தான் இருக்குது.
25 அடி.
25 அடி. ஆமாம் சொன்னா இந்த பக்கம் 25 அடி. ஏன்னா சின்ன பிள்ளைலேருந்து இங்கே நான் இப்போ எனக்கு வயசு 55 வயசு ஆக போகுது. இங்கே என்ன நடக்குது எல்லா வாரமும் எனக்கு தெரியும். இது என்னாச்சு இப்போ இப்போ வந்திருக்கு எல்லாமே தெரியும். நாங்கள் வீட ஒரு வீட்டில் வளர்ந்து வந்து போய் வந்தவங்க. இதுவே உண்மை, வேறு எந்த பொய்யும் கிடையாது.